Hello friends, welcome to Easy Quick samayal. Today samayal carrot chapathi with egg stuffed தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக கலர்ஃபுல்லான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். கேரட் சாப்பிடாதவங்க கூட இந்த Chapathi செஞ்சு கொடுத்து பாருங்கள், கட்டாயமாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் செய்யற மெத்தட் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ 3 கேரட் எடுத்திருக்கேன். அதில் தோலெல்லாம் நீக்கி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அடித்து நம்ம ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறோம். இப்போ அடித்து நம்ம இந்த மாதிரி ஃபில்டரில் போட்டு ஜூஸ் மட்டும் தனியாகவே எடுத்துக்கலாம். கேரட் ஜூஸ் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்து அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த கோதுமை மாவில் கேரட் ஜூஸ் தான் சேர்த்து நல்லா பிசைய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டான Chapathi நமக்கு கிடைக்கும். நம்ம ஸ்டஃபிங் இல்லாமலே இப்படி ஒன்று நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பசங்க கேரட் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தியான Chapathi கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ அது ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இதுக்கு ஃபில்லிங் நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கு 4 பாயில்டு எக் எடுத்திருக்கேன். இந்த எக் எல்லாமே நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்ட் பண்ண எக்கில் வந்து பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அது இதில் சேர்த்து கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஓர்கானவும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சில்லி ஃப்ளேக்ஸுக்கும் ஓர்கானுக்கும் பதிலாக நீங்கள் கரம் மசாலையும் ரெட் சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ஸ்டஃபிங்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த எக் பிடிக்கலைன்னா பன்னீர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே மசாலையெல்லாம் சேர்த்து நம்ம கேரட்டில் பிசைஞ்சு வச்ச கோதுமை மாவு எடுத்து சின்ன ரவுண்டாக எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் ஓரளவுக்கு தின்னாக இருக்கணும், அந்தளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ Chapathi மாவு தேய்ச்சி எடுத்தாச்சு. நம்ம ஃபில்லிங்கை இனிமேல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபில்லிங்கும் ஆட் பண்ண பிறகு இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ண பிறகு அடுத்த ஆப்போசிட் சைடும் நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே டஸ்டிங்க்கு கொஞ்சம் பவுடரும், அதாவது வீட் பவுடர் சேர்த்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேய்ச்சி எடுத்தது எல்லாமே நம்ம ஆயில் போட்டோ இல்லை கீ போட்டோ நல்லா சுட்டு எடுக்க வேண்டியதுதான். இதுதான் சிம்பிளான மெத்தடு தான், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் ஒன்ஸ் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ தவா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வேகும்போது திருப்பி எடுத்து இன்னொரு சைடு நம்ம கீ சேர்த்து இன்னொரு பக்கம் திருப்பி எடுத்துக்கலாம்.
ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான Carrot Chapathi ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிக்குமா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.